வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நல்லா ஒரு சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லிக்கு பருப்பு இல்லாத ரோட்டுக்கடையில் கிடைக்கிற மாதிரி ஒரு இட்லி சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப சிம்பிள். டேஸ்டி வந்து பருப்பு சாம்பாருக்கு ஈக்குவலாக தாங்க இருக்கும். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டுங்க. இப்போ வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டிக்கலாங்க. வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை தண்ணி போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். மஞ்சத்தூள், சாம்பார் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலக்கி விட்டு வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கிற கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கெட்டி பட்டுருங்க. அதனால் தண்ணி நல்லா தாராளமாக விட்டு நம்ம கொதிக்க விடலாம். நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல தாளிக்கும் போது வதங்கிறதுக்காக தான் போட்டோம்.
நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திக்னஸோடு இருக்குது. கொஞ்சம் தண்ணியாட்டமே இருக்கட்டும். ஒரு இறக்கி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனோன்னா திரும்ப திக்காயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சிட்டோம்னா நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். Thank you.